Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது சமுத்திரக்கனி நடிப்பில் ரிலீஸ் ஆன ராமம் ராகவம் மூவி. இந்த படம் இந்த வாரம் மார்ச் பதினாலாம் தேதி சன் நெக்ஸ்ட்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து ஃபயர் மூவி. இந்த படத்துல பாலாஜி முருகதாஸ், ரட்சிதா, சாந்தினி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் பதினாலாம் தேதி டென்ட் கோட்டா ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் த்ரில்லர் மூவி. அடுத்து ஏஜென்ட் மூவி. இந்த படத்துல மம்முட்டி மற்றும் அகில் லீட் ரோல் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் பதினாலாம் தேதி சோனி லீவ் ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து பொன்மேன் மூவி. இந்த படத்துல பாசில் ஜோசப் மற்றும் லிஜோமோல் ஜோஸ் லீட் ரோல் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் பதினாலாம் தேதி ஜியோ ஹாட்ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து லைலா என்கிற தெலுங்கு மூவி. இந்த படத்துல விஸ்வாக்சன் லீட் ரோல் நடிச்சிருக்காரு. இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து ஹாத்தியா என்கிற தெலுங்கு மூவி. இந்த படத்துல தன்யா மற்றும் ரவி வர்மா லீட் ரோல் நடிச்சிருக்காங்க. இந்த படம் தமிழ் டப்பிங்ல அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு பொலிட்டிக்கல் கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து பி ஹாப்பி என்கிற ஹிந்தி மூவி. இந்த படத்துல அபிஷேக் பச்சன் லீட் ரோல் நடிச்சிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மார்ச் பதினாலாம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து எலக்ட்ரிக் ஸ்டேட் என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த வாரம் மார்ச் பதினாலாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் பிக்சன் கலந்த அட்வென்ச்சர் மூவி. அடுத்து த வீல் ஆஃப் டைம் என்கிற ஹாலிவுட் வெப் சீரிஸ் இந்த வாரம் மார்ச் பதிமூணாம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி கலந்த டிராமா வெப் சீரிஸ். அடுத்து அடால்சென்ஸ் என்கிற ஹாலிவுட் வெப் சீரிஸ் இந்த வாரம் மார்ச் பதிமூணாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.